आयुष फोटो नहीं ली यार, हमने हाथ मिलाया।
எல்லாமே coimbatore பார்ட்டி ஆஃபீஸ்ல கட்சியில இருந்து முறைப்படி சொல்லுவாங்க. லைஃப்ல ஏர்போர்ட்ல பிரஸ் பார்க்க மாட்டாங்க. இது எல்லாமே ஆர்டர் பண்ண போறோம், ஸ்டாகர் பண்ண போறோம். கட்சியில் எல்லா பிரஸ் மீட் அப்படி தான் நடக்கும். பாத்ரூம் போகும்போது வெளியே வரும்போதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. எங்க ஆஃபீஸ் ஆர்டர் போட்டுருவோம். இன்னைக்கு coimbatore நான் ப்ரெஸ்ஸை பார்த்தா கட்சி பார்ட்டி ஆஃபீஸில் மட்டும் தான் நடக்கணும். Thank you. சொல்லுவாங்க தலைவர் சொல்லுவாங்க, எல்லாமே தலைவர் நீ முடிவு எடுப்பார். ஆனால் பாலாஜி நான் பேசுறேன் பையன். இது எல்லாமே ஆர்டர் பண்ண போறோம், ஸ்டாகர் பண்ண போறோம். கட்சியில் எல்லா பிரஸ் மீட் அப்படி தான் நடக்கும். பாத்ரூம் போகும்போது வெளியே வரும்போதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. எங்க ஆஃபீஸ் ஆர்டர் போட்டுருவோம். இன்னைக்கு coimbatore நான் ப்ரெஸ்ஸை பார்த்தா கட்சி பார்ட்டி ஆஃபீஸில் மட்டும் தான் நடக்கணும்.
आयुष कहाँ है?
Madam thank you madam.
Sir
How are you madam?
fine, thank you sir, thank you.
அண்ணா நான் இனி ஏர்போர்ட்ல எப்பவுமே ப்ரெஸ்ஸை பார்க்க மாட்டேன்.
Ayush photo नहीं ली यार, हमने हाथ मिलाया।
எல்லாமே coimbatore பார்ட்டி ஆஃபீஸ்ல கட்சியில இருந்து முறைப்படி சொல்லுவாங்க. லைஃப்ல ஏர்போர்ட்ல ப்ரெஸ்ஸை பார்க்க மாட்டேன். இது எல்லாமே ஆர்டர் பண்ண போறோம், ஸ்டாகர் பண்ண போறோம். கட்சியில் எல்லா பிரஸ் மீட் அப்படி தான் நடக்கும். பாத்ரூம் போகும்போது வெளியே வரும்போதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. எங்க ஆஃபீஸ் ஆர்டர் போட்டுருவோம். இன்னைக்கு coimbatore நான் ப்ரெஸ்ஸை பார்த்தா கட்சி பார்ட்டி ஆஃபீஸில் மட்டும் தான் நடக்கணும். Thank you. சொல்லுவாங்க தலைவர் சொல்லுவாங்க, எல்லாமே தலைவர் நீ முடிவு எடுப்பார். ஆனால் பாலாஜி நான் பேசுறேன் பையன். Thank you Anna.
Okay sir, thank you, welcome.
Thank you madam. கட்சி ஆஃபீஸ் கட்சி ஆஃபீஸ்ல பிரஸ் மீட் பண்ண ஆரம்பிங்க, ஏர்போர்ட்ல பண்ண வேண்டாம்.
அப்படியா? அப்ப அங்க வரவா?
இன்னைக்கு இன்னைக்கு இல்ல இல்ல தலைவர் உங்களுக்கு ஸ்கெடியூல் கேலண்டர் போட்டு கொடுத்துருவாருண்ணா.
எப்போ?
நாளைக்கு பார்ப்போம். பட் எனக்கு சொல்லுவார் உங்களுக்கு எல்லாம் எல்லாம் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி ப்ராப்பராக இன்னைக்கு கேலண்டர் போடணும்.
சரி, ஆனா இன்னைக்கு இல்லை. Okay, thank you.
ஏன்னா நான் நம்ம ஃப்ளைட்லேருந்து இறங்குறோம், ஏதோ ரெண்டு விஷயம் நடந்திருக்கும், நம்ம இங்கே வரும்போது தெரியறது இல்லை. அதுக்காக நீ முறைப்படி கட்சி ஆஃபீஸில் பண்ணணும்.
இப்போ இன்னைக்கு பிரஸ் மீட் இருக்கா இல்லை நாளைக்கா?
நாளைக்கு பையனா இன்னைக்கு டெய்லி சாயந்தரம் உங்களுக்கு நோட் வந்துடும்.
நாளைக்கு. சரி, ஓகே,
இன்னிலேருந்து சிஸ்டம் வந்துடும்.
நன்றி நன்றி, சூப்பர்.
கன்ஃபியூஷன்.
என்ன?